வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப் கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை வாலான்கோ, A1 tools, Om Sakthi silks இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ்னு போட்டிங்கன்னா போதும், நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா அண்டர் 2 லேக், 2 லட்ச ரூபாக்குள்ளே தாங்க இந்த வீடியோவில் இருக்க எல்லா வண்டியுமே. எல்லாமே ரீசன் ப்ரைஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். லேட்டஸ்ட் மாடலில் இருக்குது, லோ டவுன் பேமெண்ட்லேயும் வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே ரொம்ப தெளிவாக கட்டுறேன். என்ன மைலேஜ் கிடைக்கும், எதனா ஓனர் எல்லா டீட்டெயிலுமே கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வண்டி 2009 model 800, Madurai number, silver colour vehicle. இது பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டியோட அவுட்லுக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் 80% இருக்குங்க. ரியர் டயரும் அதே கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து கெரியர் போட்டிருக்காங்க. பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. TN 58 Z 3116. இந்த வண்டியில் பெட்ரோல் ப்ளஸ் LPG இருக்குது. எல்பிஜியோட கனெக்ஷன்ஸையும் காமிச்சிடறேன். இது எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்காங்க. கனெக்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் கொடுத்துக்குங்க. ஏன்னா சில அந்த ஒரு ஒர்க் மட்டும் இருக்குது, கனெக்ஷன்ஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு ஒரு 1.5 1.60 போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 1,10,000 ரூபா. அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டியோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாராளமாக 20 22 கிளைம் பண்ணலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து நான் 1,10,000 சொல்லியிருக்கேன். இந்த வண்டிக்கு லோன் போகும்போது கையில் ஒரு 30,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துறேன். அது போக இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி வரும், ப்ளஸ் LPG வந்துடும். பைக்கிலோட டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. சில்வர் கலர் வெஹிக்கிள், நம்ம ஊருக்கோட ஃபேவரட் கலர் இது. நெக்ஸ்ட் ஒன் ஜென் எஸ்டியில் இருக்குது. ரெட் கலர் வெஹிக்கிள், 2007 மாடல், தேர்ட் ஓனரில் இருக்குது. FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. TN 23 registration. Tyre பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பாருங்க, சூப்பராக இருக்கும். VXI variant, 4 power Windows வந்துடும். இந்த வண்டி மைலேஜ் பொறுத்தளவுக்கு தாராளமாக நீங்கள் 19லேருந்து 22 வரையுமே கிளைம் பண்ணலாம். ரியர்லேயும் பாருங்க, ரொம்ப நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெட் கலர் வெஹிக்கிள். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் ஒரு 1.80 1.90 வரையுமே போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,58,000 ரூபா. கையில் வெறும் 40,000 இருந்தால் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு 18லேருந்து 20 வரையுமே தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். நெக்ஸ்ட் ஒன் 2006 மாடல் வேகனார், 2 ஓனர் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. FC லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்த ஜெனரல்ஸ்லவுக்கு FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குது. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள்.
ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க வேகனார். இந்த வண்டியோட மாடல் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா LXI model, 2006 model. Mileage பொறுத்தளவுக்கு இந்த வண்டி தாராளமாக நீங்கள் ஒரு 18 19 வரையுமே தாராளமாக கொண்டு வரலாம். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். லோ மெயின்டெனன்ஸில் வெஹிக்கிள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கோம். 48,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் i10, அதிக என்கொயரியில் அந்த வெஹிக்கிள் இது. 2010 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் லைவ்ல இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். டுவல் டோன் பண்ணியிருக்காங்க வெஹிக்கிளை. வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. 4 பவர் விண்டோஸ் வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டி ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தான். ஓவரால் வியூ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் vehicle. 1.2 litre petrol engine. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 2.75, 2.90 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் 2,48,000. ஃபிக்ஸட் கிடையாது. கையில் ஒரு 40,000 இருந்தால் போதும், தாராளமாக இந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் சிங்கிள் ஓனர் ஒரு ஐக்கான் இருக்குது. 2010 மாடல் பெட்ரோல் ஐக்கான், FC லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 2 2.25 கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் லோக்கல் நம்பர் சிங்கிள் ஓனருக்கான வேல்யூவே வேறு. இன்றைக்கி நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,48,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷன் வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா வண்டியுமே ரீசன்ட் பேமெண்ட்டில் தான் போட்டிருக்கோம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே 2 லேக்குள்ளே இருக்க வண்டி தான். 2 lakh 2.5 லேக்குள்ளே இருக்க வெஹிக்கிள் தான். எல்லாமே ரீசனான டவுன் பேமெண்ட்லேயே தான் பண்ணி தர போகிறோம். இந்த வண்டிக்கு கையில் ஒரு 40,000 தான் போதும், தாராளமாக லோன் பண்ணி கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.